ரிலாக்ஸ், நீ முதல்ல இங்க வா. ஆ, இங்க உட்காரு. There's a sofa here. Relax, நான் கேண்டில் எடுத்துட்டு வரேன். ஏன்டி கத்துற? தீபு, தீபு, என்ன என்ன? There's nothing here. Deepu, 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 relax, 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 relax. ஒன்றும் இல்லம்மா, ஒண்ணுமே இல்லம்மா. இருண்ணா, நான் கை கழுவிட்டு வந்துடுறேன்.
கதிர், என்னாச்சு?
திடீர்னு சுடுதண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. Deepu, run run, Deepu run. வா வா தீபு வா, இப்படி இப்படி ஓடி வா. Hello sir, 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 காப்பாத்துங்க சார், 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 யாராச்சும் இருக்கீங்களா சார்?
சார், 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 யாராவது வாங்க, சீக்கிரம் வாங்க.
சார், ஏ வாட்ச்மேன், ஏ வாட்ச்மேன், வாட்ச்மேன், யோ, ஏ ஏ வாட்ச்மேன், ஏ வாட்ச்மேன், டேய் டேய் எந்திரா, டேய் எந்திரா, கதவு திறடா டேய், டேய் டேய் டேய், sir, sir,
சார், சார், எந்திரிங்க, எந்திரிங்க, எந்திரிங்க sir. Sir, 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 please
டேய் எந்திரா, டேய் காப்பாத்துடா, டேய் கதவு திறடா, டேய் எந்திரிச்சு தொலைடா, டேய் எந்திரா, டேய் வாட்ச்மேன், டேய் வாட்ச், டேய் சுருட்ட மாட்டியா, ஏறுடா, எந்திரா, டேய்
எந்திரிங்க சார்.
என்ன சார் ராத்திரி நேரத்துல பொம்மை தூக்கி போட்டு விளையாடுறீங்க? விளையாடுறதுக்கு நானா கச்சேன்? பாதி நேரத்துல தூக்கத்தை கத்துன்னு போய் தூங்கு போ.
டேய் லூசு, பேசுற நேரமா இது? கதவு திறயா, உள்ள ஒரு பேய் பாடா படுத்துது, கதவு திற வா,
நான் இருக்கிற இடத்துல பேய் சொல்லியா? இதோ வரேன் சார்.
சீக்கிரம் வா. ம், வாடா. அடேய், வாடா டேய், வாடா.
சார்,
டேய், கதவு திறக்கவே இல்லை, நீ எப்படி உள்ள வந்த?
மெயின் கதவு சாவி தான் இன்ஸ்பெக்டர் வாங்கிட்டு போயிட்டார்ல, அதான் பின்பக்கம் மரம் வழியா ஏறி உள்ள குதிச்சு வந்தேன்.
ஆமா,
சரி, ஏதோ பேய் இருக்கு சொன்னீங்களே, எங்க இருக்கு?
எல்லா இடத்துலயும் இருக்கு சார். எங்களை கொஞ்சம் காப்பாத்துங்க ப்ளீஸ்.
எல்லா இடத்துலயும் சாமி இருக்குதான் சொல்லுவாங்க, பேயுமா இருக்கு? ராரா,
ஆ
வாங்க பார்க்கலாம்.
சரியான ஒரு லூஸா இருப்பான் போல. வாடா. என்ன?
கதிர்,
இவன் இங்க தூங்கிட்டு இருக்கான். அப்ப நம்ம கூட வந்தது
பயமா இருக்கா?
கதிர், கதிர் எங்க இருக்க? கதிர், கதிர் எங்க இருக்க? கதிர்,
கை பிடிச்சுக்கலாமா? பேய்க்கு ஃபேனடா. ஐயோ, எங்கடா கரண்ட் இல்லாத வீட்டில். ஆ ஓகேவா? நின்றுச்சு. மறுபடியுமா? என்னடா இது? தீபு, நீ கவலைப்படாத, நம்ம இங்கிருந்து எப்படியாச்சும் தப்பிச்சிடலாம். ம்
உன்னை நம்பிதானே வந்த, என்னை இப்படி மாட்ட வச்சுட்டியே. உள்ள பேய் தொல்ல, வெளியில போலீஸ் தொல்ல, இங்க இருந்து எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல. உங்க அப்பா வேற பணத்தை எடுத்துக்கிட்டு எங்க வந்துட்டு இருக்காருன்னே தெரியலையே.
தீபு, நான் ஆக்சுவலி என் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணல தீபு. I'm sorry Deepu, உனக்கு என் அப்பா பற்றி தெரியாது தீபு.
இனிமே பொம்பளை பிள்ளையோட பேச மாட்டேன்.
நான் இப்படி பொதுவாக ஒரு பொண்ணுகிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் சாதாரணமாக பேசினாலே அவர் டென்ஷன் ஆயிடுவார்.
இனிமே பொம்பளை பிள்ளையோட பேச மாட்டேன்.
நான் இப்படி ஒரு பொண்ணை கூட்டு வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கலில் மாட்டிருக்கேன் நான் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா
அவ்வளோ ஆமா.
யாரா அந்த பொண்ணு?
என் கூட படிக்கிற ஐஸ்வர்யா.
அவகிட்ட என்ன பேச்சு உனக்கு?
சும்மா.
கேர்ள்ஸ் கிட்ட ஸ்கூல்ல பேசுறதோட இருக்கணும், மத்தபடி எதுவும் கூடாது.
மற்றபடினா
மத்தபடினா மத்தபடி தான், விளக்கம்லாம் கேட்க கூடாது. கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை தவிர வேற எந்த பொண்ணுகிட்டையும் வாழ்க்கையில பேசவே கூடாது.
அப்ப யார் அந்த பொண்ணு?
அடி பிச்சு போட பிச்சு.
எஸ்கேப்.
அப்பா என்ன கொன்றுவார் தீபு.
சோ
ஸோ எனக்கு வேற வழி தெரியல. அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு அப்படியே அப்பாட்ட பேசுகிற மாதிரி பாவலா காமிச்சேன்.
அப்படின்னா உங்க அப்பா பணம் கொண்டு வந்துட்டு இருக்காருன்னு போலீஸ் கிட்ட சொல்லிருக்கீங்க, அவங்களும் அதை நம்பிட்டு இருக்காங்களே.
எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல தீபு.
போச்சு, என் கரியரே போச்சு.
தீபு ப்ளீஸ்டா,
எங்க அப்பா அம்மா எத்தனை வாட்டி கால் பண்ணாங்க பார்த்தல.
please don't don't cry they please டா தீபு, என்ன பாருமா ப்ளீஸ் ப்ளீஸ்டா. ஆ
இந்த நேரத்துல அழாம என்ன சிரிச்சுட்டா இருக்க முடியும்?
நீ நீங்க பாரு, என்ன பாரு, கவனமா கேளு. பணமும் இப்போ வரதா இல்லை. ஆ அந்த கிறுக்கு இன்ஸ்பெக்டர் அந்த அஞ்சு லட்ச ரூபா வாங்காம நம்மளை விடுறதாவும் இல்லை. நம்ம மெயின் மோட்டிவ்ஸ் நம்ம இங்கேருந்து முதல்ல தப்பிக்கணும். ஏதாவது ரீசனாலும் நம்ம ரெண்டு பேரும் தப்பிக்க முடியலனாலும் ப்ளீஸ் ட்ரஸ்ட் மீ, எப்படியாச்சும் பைபாஸ்ல ஏதாவது வண்டியில் ஒன்று ஏற்றிட்டு நான் இங்கேருந்து எஸ்கேப் ஆக்கிடுவேன். என்ன நம்புமா ப்ளீஸ்டா, ப்ளீஸ்டா, ட்ரஸ்ட் மீமா ப்ளீஸ்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கதிர். அது கதிர், மெதுவா.
பார்த்து, ஈஸி ஈஸி ஈஸி. பார்த்து ஏறு, அப்படியே கை கொடுத்துரு. பார்த்து தீபு, இங்கேருந்து இறங்குறதுக்குள்ள வேறு வழி ஒன்றும் இல்லை.
ஐயோ, அவங்க முழிச்சுட்டா.
சரி, இதை ஹோல்ட் பண்ணி டைட்டா அப்படியே மெதுவாக நம்ம கீ
அதுக்கெல்லாம் நோ சான்ஸ். கீழே தான் இருக்காங்க. அவங்க டக்குன்னு முழிச்சுக்கிட்டு அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிடும்.
சரி சரி, நீ இல்லை, நான் நான் உன்னை உச்சம் முட்டை மாதிரி தூக்கிட்டு ப்ளீஸ் தயவு செய்து வந்துடா, வேறு வழி இல்லைடா, ப்ளீஸ்டா.
அதெல்லாம் முடியாது கதிர். அவங்க யாராவது நம்மள பார்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா நம்மள விட மாட்டாங்க.
ஹே தீபு ப்ளீஸ்டா, ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளு. There's nothing else we can do.
It's impossible.
ஓகேவா? வேறு வழி இல்லைடா, நம்ம இறங்கியே ஆகணும். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. Okay okay good.
Okay, then we'll try.
Yeah yeah. Hey கத்தாத, பார்த்து.
ஏய் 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 நில்லு, ஏய் நில்லுடா.
ஐயோ முடிச்சிட்டாங்க, வா ஓடு ஓடு, ரன் தீபு, ரன் ரன்.
ஏய் ஐயா, ஆமாய்யா, ஆ ஓடுறேன்யா. ஓகேயா.
பார்த்து தீபு, பார்த்து பார்த்து.
சார் இங்க இருக்காங்க சார்.
வா வா தீபு, ரன் ரன் தீபு.
டேய் டேய் நில்லுடா டேய்.
வா வா வா, இங்க ஒளிஞ்சுக்கலாம், வா தீபு.
எங்க?
Just run.
முடியல சார்.
என்னாச்சுமா?
அர்த்த ராத்திரியில இப்படி நடுக்காட்டில் அலையிறதெல்லாம் என்ன பழப்பு சார்?
வாழணுமேம்மா, இங்கே எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. நல்லதோ கெட்டதோ அதை வாழ்ந்து தானே ஆகணும்.
ஏன் சார் இவ்வளவு அலையணும்? என்ன பண்ணணுமோ முறைப்படி உடனே பண்ணிடாம பேரம் பேசிக்கிட்டு.
அப்படிலாம் ஒரேடியாக சொல்லிட முடியாதுமா. இங்கே யாருமே அவங்கவுங்க வேலையில் அவங்கவுங்க நினைக்கிறத செஞ்சிட முடியாது. ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர்னு அதிகாரம் போய்கிட்டே இருக்கும். சரியோ தவறோ செஞ்சு தான் ஆகணும்.
அதுக்காக என் புருஷன் பிள்ளையெல்லாம் விட்டுட்டு இந்த நடு ராத்திரியில இப்படி அலையணுமா சார்?
இப்போது நாளைக்கு காலையிலே வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போயிடு.
சார்
பின்ன என்னம்மா, எனக்கு வயசு ஐம்பத்தி நாலு ஆகுது. என்னோடய வலது காலை உடஞ்சி போய் உள்ளே பிளேட் வச்சுருக்கேன். இந்த காட்டில் இந்த நேரத்தில் ஓட முடியுமா? ஆனால் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என் பொண்டாட்டி பிள்ளைங்களோட பசி என் வலியை மறக்க வைக்கிது.
இருந்தாலும் பொம்பளைங்க மேல அதிகாரிங்களுக்கு கொஞ்சம் இறக்க வேணாமா சார்?
எதுக்குமா இறக்கம்? ஒரு பொம்பளை மேலே ஒருத்தன் இறக்கப்பட்டாலே அவளை சாப்பிட போகிறான்னு தான் அர்த்தம்.
நான் பார்க்குறேன். இங்கே நின்றுருக்கானுங்க. வா.
தப்பிச்சு போகலான்னு பாக்குறீங்க.
ஐயோ இல்லை சார், நான் அவளை மட்டும் பைபாஸில் ஏதாச்சும் வண்டியில் ஏற்றி விட்டுடலான்னு பார்த்தேன் சார்.
ஹீரோயிசம். உன் வண்டி நம்பர்ல இருந்து ஆதார் கார்டு அங்க அடையாளம் வரைக்கும் எடுக்க முடியும் என்னால. போலீஸ்காரன் நானு. உங்க அப்பா எங்க வராருன்னு ஃபோன் பண்ணு. பணம் வராம இங்க இருந்து போக முடியாது. பணம் வந்தே ஆகணும்.
நான் நான் பேசிட்டேன் சார். அப்பா
சார் நோ சார், இவன் பொய் சொல்றான் சார். இவங்க அப்பா கிட்ட இவன் போன்ல பேசவே இல்ல.
உன்னையே போய்.
அந்த பொண்ணு சொல்ற உண்மையா?
ஐயோ இல்லை சார், நான் அது
பணம் வந்தே ஆகணுங்க. பணம் வராம யாரும் போக முடியாது.
சார் எனக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க சார், நான் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன். Please sir. ஆமாம்.
இவன் எதுக்கு இந்த நேரத்தில் அடிக்கிறான்? சொல்லு கதிரு.
ஆ ஹலோ அன்பு. ஏய் சாரிடா மச்சான், கொஞ்சம் கோவப்படாத. எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுதுடா.
டேய், நானே பொண்டாட்டி தேவையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ஏ ஓகேடா, இப்போ பொண்டாட்டிட்ட கேட்டு கொஞ்சம் எப்படியாச்சும் என்ன ஹெல்ப் பண்ணுற ப்ளீஸ்டா.
டேய், டார்ச்சர் பண்ண ஃபோனை வைடா. வேலைக்கு போகிறோன்ட்டு கேட்காம நம்மகிட்ட கேட்குறான்.
டே புரிஞ்சுக்கடா ப்ளீஸ். ஹலோ கட் பண்ணிட்டான். வேறு யாருக்கு பண்ணலாம்? Madan. Cut. Pickup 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 phone எடுறா.